يا رب العالمين. الله الله، صل على طه الأمين. الله الله.
عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. صدق الله العليم. எங்கள் இறைவா, உன் தூதர்களின் மூலம் நீ எங்களுக்கு வாக்களித்ததை எங்களுக்கு நீ தந்தருள்வாயாக. வலா துஹ்ஸினா யௌமல் கியாமத்தி, மறுமை நாளில் எங்களை இழிவுபடுத்தாதிருப்ப இருப்பாயாக. இன்னக லா துஹ்லிஃபுல் மீஆத், நிச்சயமாக நீ வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டாய். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் இந்த துவாவின் மூலமாக மூன்று விஷயங்களை அல்லாஹ் நமக்கு அவனிடத்திலே கேட்குமாறு கற்றுத் தருகின்றான். அதில் ஒன்று, அல்லாஹ் தன்னுடைய தூதர்களின் மூலமாக நன்மையான காரியங்கள், நன்மையான செயல்கள் இவைகளை செய்தால் என்ன நமக்கு அல்லாஹ் வழங்குவதாக வாக்களித்துள்ளானோ, அல்லாஹ் வழங்க அல்லாஹ் நமக்கு வாக்களித்தது என்ன அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் சொர்க்கத்தை கொண்டு என்ன செய்யறான், வாக்குறுதி கொடுத்தான். நீங்கள் நன்மையான காரியங்கள் செய்தால், நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்தால், நீங்கள் அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்றினால், தொழுகையை கடைபிடிச்சா என்ன செய்வோம், உங்களுக்கு நாம எந்த கண்ணும் பார்த்திராத, எந்த செவிகளாலும் கேட்டிராத உயர்ந்த சொர்க்கத்தை என்ன செய்வோம், உங்களுக்கு நாம் வழங்குவோம் என்பதாக அல்லாஹ் தன்னுடைய தூதர்களின் மூலமாகவும் தன்னுடைய இறைவேதத்தின் மூலமாகவும் நமக்கு வாக்களித்திருக்கிறான். அப்ப அதை அல்லாஹ் எதை வாக்களித்தானோ அதை அல்லாஹ் கொடுத்துருவான். காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, இன்னக்கலாத்த கொலிஃபுல் மியாத், அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், வாக்குறுதிக்கு அல்லாஹ் மாறு செய்ய மாட்டான். எந்த நிலையிலையுமே அல்லாஹ்வினுடைய வாக்குறுதியை என்ன செஞ்சிட மாட்டான், அல்லாஹ் மாறு செய்ய மாட்டான். இதைத்தான் அல்லாஹ் நீங்க என்கிட்ட துவாவா கேளுங்க என்பதாக நமக்கு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உயானா பின் பத்ர், அக்ரவு இப்னு ஹாரிஸ் என்று சொல்லக்கூடிய இரண்டு இறை மறுப்பாளர்கள். இவங்க ரெண்டு பேருமே இறை மறுப்பாளர்கள்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இவங்க கூட ஒரு நட்போடு இருந்து வந்தார்கள். அவங்க இஸ்லாத்தெல்லாம் ஏற்றுக்கொள்ளல, இருந்தாலும் இந்த உயானா பின் பத்ரு கூடயும் அக்ரோ பின் ஹாரிஸ் கூடயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு நட்போடு இருந்து வந்தாங்க. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னா, இவங்க ரெண்டு பேரும் இஸ்லாத்துக்கு வந்துட்டாங்கன்னா இவங்களை கொண்டு ஒரு பெரும் கூட்டமே என்ன செய்வாங்க, இஸ்லாத்துக்கு வந்துருவாங்க என்று அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நம்பிக்கையில இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அந்த உயனா பின் பத்ரும் அக்ரோ பின் ஹாரிஸும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து சொல்றாங்க, முஹம்மது, நீங்க இந்த பிலால், யாரு ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப ஏழ்மையானவங்க. பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேரு அபுதருல் கிஃபாரி என்று சொல்லக்கூடிய சஹாபி. இந்த பிலால் கூட இந்த அபுதல் அபுதருல் கிஃபாரி இந்த மாதிரி ஆட்கள் கூடனா நீங்க நெருக்கமா இருக்கிறத முதல்ல நிப்பாட்டணும். இந்த மாதிரி ஆட்கள் கூட நீங்க நெருக்கமா நெருக்கமா இருக்கிறத முதல்ல நிறுத்தணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, அவங்கெல்லாம் ரொம்ப ஏழைகள், அவங்கெல்லாம் ரொம்ப ஏழைகள். அவங்க பக்கத்துல போறதுக்கு என்ன செய்யுது, எங்களுக்கெல்லாம் அருவருப்பா இருக்குது. அவங்க போடக்கூடிய ஆடைகள், அவங்க மேல அடிக்கக்கூடிய வாடைகள், இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குது. நீங்க இந்த மாதிரி ஆட்கள் கூட பேசுறதை நீங்க நிறுத்தினா நிறுத்துனீங்க அப்படின்னு சொன்னாதான் எங்க கூட என்ன செய்ய முடியும், நீங்க நட்போடு இருக்க முடியும். நாங்க இன்னும் என்ன செய்வோம், பெரும் பெரும் ஆட்கள்லாம் உங்கள்ட்ட கொண்டு வந்து சேர்ப்போம் என்பதாக எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல அவர்களின் மீது வரக்கூடிய வெறுவை வாடையை கூட என்ன சொன்னாங்க, அது ஒரு இழிவாக பேசி அவங்க கூட நீங்க சேராதீங்க, அவங்களெல்லாம் விரட்டியுங்க, அவங்க பக்கத்திலே அவங்கள நீங்க சேர்க்காதீங்க என்பதாக எல்லாம் சொல்லப்பட்டது. எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காண்பிக்கின்றான், இறை நம்பிக்கையும் நபி அவர்களின் மீதும் இந்த சஹாபாக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு அளப்பெரிய பாசத்தை அல்லாஹ் அறிந்தவனாக இருக்கிறான். யாரு பிலால் ரலியல்லாஹு அவர்களுக்கும் சரி, அபூதருல் கிஃபாரியா இருக்கட்டும், இன்னும் நிறைய ஏழ்மையான சஹாபாக்கள், இவங்கெல்லாம் அல்லாஹ் மீது வைத்திருக்கக்கூடிய இறை நம்பிக்கை, பெருமானாரின் மீது வைத்திருக்கக்கூடிய அளவு கடந்த பாசம் அல்லாஹ் அறிந்தவனா இருக்கிறான். அதனால அல்லாஹ் என்ன செய்யறான் அப்படின்னு சொன்னா, இவர்களை பற்றி அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு பாராட்டிய தன்னுடைய வசனத்துல அல்லாஹ் பேசுறான். யார் இந்த ஏழ்மையான இந்த சஹாபாக்களை பற்றி ரொம்ப பாராட்டி அல்லாஹ் பேசிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லி காண்பிக்கிறான், இந்த கீழ்த்தரமான சிந்தனை இருக்குதுல்ல, ஏழைகள் இவங்கெல்லாம் ரொம்ப வறியவர்கள், இவங்க பக்கத்துல போனா வாட வருது என்பதாக எண்ணுவதெல்லாம் ஒரு கீழ்த்தரமான சிந்தனை என்பதாக அல்லாஹ் சொல்லிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு அல்லாஹ் சொல்றான், நபியே, நீங்க இந்த மாதிரி ஆட்கள் கூட போய் இருக்கிறதெல்லாம், இந்த மாதிரி ஆட்கள் கூட போய் நீங்கள் உறவாடுவது யார, இந்த உயானா பின் பத்ர், அக்ரோபன் ஹாரிஸ் போன்ற அந்த வசதி படைத்தவர்கள், இந்த மாதிரி ஆட்கள் கூட போய் நீங்க உறவாடுவதெல்லாம் அல்லாஹ் விரும்ப மாட்டான். அல்லாஹ் எதை விரும்புறான்னு சொன்னா, அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டோம், அல்லாஹுவை துதித்தும் அவனுடைய திருப்தியை தேடி கொண்டும் இருக்கக்கூடிய இந்த ஏழை தோழர்கள் இருக்கிறாங்களே, இவங்க கூட தான் நீங்க இருக்கணும், இவங்க கூடயே நீங்க சேர்ந்து இருக்கணும். அவங்க சொல்றாங்கிறதுக்காக வேண்டி இவர்களை நீங்க என்ன செஞ்சிட வேணாம், நீங்க ஒதுக்கி விட்டு விட வேண்டாம், உலக இன்பத்தை விரும்ப வேண்டாம், இந்த மாதிரி ஆட்களுடைய பேச்சுகளை நீங்கள் கேட்க வேண்டாம் என்பதாக எல்லா வல்ல இறைவன் தன்னுடைய திருமறையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லி காமிச்சிட்டு, ஏழைகள் என்கின்ற ஒரு காரணத்திற்காக வேண்டி யாரையுமே நீங்க புறக்கணிச்சிடாதீங்க. அவங்க வறியவர்கள், அவங்களுக்கு என்ன செய்ய முடியல, அவங்களுக்கு ஒரே ஒரு ஆடை தான் இருக்கும். அந்த ஆடைய அடிக்கடி துவைச்சு போட முடியாத ஒரு சூழல் ஏற்படும். அந்த ஆடையும் கம்பளி துணியால் ஆன ஆடை, நாம போடக்கூடிய மாதிரி ஆடை அல்ல, கம்பளி துணியால் ஆன ஆடை. அதுல வேர்வை ஒரு தடவை பட்டுச்சு அப்படின்னு சொன்னா வாடை அடிக்க ஆரம்பிச்சிரும். அடிக்கடி துவைச்சு போட முடியாத காரணத்தினால அவங்க அதையே போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இதனால இந்த ஏழ்மையான சஹாபாக்களின் மீது வேர்வை வாடை அடிக்கும். அதையெல்லாம் அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, இழிவாக கருதினார்கள். ஆனா அல்லாஹ் சொன்னா, இதை பார்த்துட்டு இவங்க நீ இழிவாக நீங்கள் கருத வேண்டாம், நபியை நீங்க இவங்க கூடயே சேர்ந்து இருங்க, ஏழைகளின் மீது நீங்கள் என்ன செய்யுங்க, அன்பு காட்டுங்க. யார் ஒருவர் ஏழ்மையான நிலையிலையும் ஏழையாகவே இருக்கிறாரு, அந்த ஏழ்மையான நிலையில் இருந்தும் அல்லாஹுவை திக்ரு செய்யக்கூடியவராக, அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டியும் அல்லாஹ்வினுடைய தூதனுடைய வழிமுறைகளையும் யார் ஒருத்தர் என்ன செய்யறாரு, நிலையாக அதை பிடிச்சு வாழ்றாரு அப்படின்னு சொன்னா அவர் சிறந்தவர் என்பதாக இந்த வசனத்தின் வாயிலாகவும் இந்த சம்பவத்தின் மூலமாகவும் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்போ இந்த மாதிரி ஏழ்மையான ஆட்களை புறக்கணிப்பது, இந்த ஏழ்மையான ஆட்களை இழிவாக பார்ப்பது, இன்னும் சொல்ல போனால் சொந்த உறவுகளில் இருக்கக்கூடியவர்கள் கூட ஏழ்மையானவராக இருந்தால் என்ன செய்வது, அவங்களை புறக்கணிப்பது, இதையெல்லாம் அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக இது ஒரு கீழ்த்தரமான செயல் என்பதாக அல்லாஹ் பதிகிறான். எனவே ஏழைகளை நீங்கள் அனுசரித்து வாழுங்கள் என்பதாக அல்லாஹ்வினுடைய பார்வையில் ஏழைகளுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் என்பதாகவும் இந்த வசனத்தின் வாயிலாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கின்றான். இரண்டாவது, ஒரு அல் முஜ்ரிமூன அன்னார ஃபலன்னு அன்னஹும் முவாத்திஉஹா. அல்லாஹ் சொல்றான், குற்றம் இழைத்தவர்கள், தவறு இழைப்பவர்கள் நரக நெருப்பை பார்ப்பாங்க. நரக நெருப்பை பார்த்துட்டு அவங்க நினைப்பாங்க, நிச்சயமாக இதில் விழக்கூடியவர்கள் நாம் தான் என்பதை அவர்கள் உறுதிப்படுத்திக் கொள்வார்கள். வலம் எஜிது அனுஹா மஸ்ரிஃபா, இன்னும் அதை விட வேறு புதிய வழியை அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய வசனத்துல அல்லாஹ் பேசுறான். குற்றம் இழைப்பவர்களுக்கு நாளை மறுமை நாளையில நரகத்தை கொண்டு போய் காட்டப்படும். அவங்க நரகத்தை பார்ப்பாங்க. அந்த எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நரகத்தை பார்க்கும் போதே அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும், நாம தவறு செஞ்சிருக்கோம், நாம குற்றம் செஞ்சிருக்கோம், நமக்குத்தான் இந்த நரகம், நாம தான் என்ன செய்ய போறோம், இந்த நரகத்துல போய் இந்த நெருப்புக்கு இரையாக இந்த நரகத்துக்கு நாம தான் போக போறோம் என்பதை அல்லாஹ் உணர வைத்து விடுவான். இதுதான் குற்றம் இழைத்தவர்கள், பாவம் செய்தவர்களுக்கு ஒரு கொடூரமான ஒரு தண்டனையாக இந்த வசனத்துல அல்லாஹ் பேசுறான். நல்லா தெரியுது, நரகத்தை கொண்டு போய் காட்டப்பட்டு இதுல நீதான் போக போற என்கின்ற ஒரு நிலையை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், அங்க உருவாக்கிடுவான். வலம் எஜிது அன்ஹா மஸ்ரிஃபா, அவங்க எப்படியாவது அந்த இடத்தை விட்டு தப்பிச்சிடலாம், எப்படியாவது இந்த நரக நெருப்பை விட்டு நம்ம தப்பித்து விடலாம் என்பதாக என்ன செய்வாங்க, அவங்க வேறு புது வழியை தேடுவார்கள். ஆனால் எந்த விதமான ஒரு வழியை என்ன செஞ்சிட முடியாது, அவங்களால் அவர்கள் அவர்களால் பெற்றுக்கொள்ள முடியாது, அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குற்றம் செய்யாமல், அதாவது பாவம் செய்யாம உங்களுடைய உடலையும் பாதுகாத்துக்கோங்க, உங்களுடைய உள்ளத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சொல்றாங்க. உடல் ரீதியாக செய்யக்கூடிய பாவம் பெரும் பாவமாகவும், உள்ள ரீதியாக உள்ளம் ரீதியாக செய்யக்கூடிய பாவங்கள் சிறு பாவங்களாகவும் நம்ம பார்க்கிறோம். இப்போ உடல் ரீதியாக செய்யக்கூடிய பாவங்கள் திருடுவது, விபச்சாரம் செய்வது, கொலை செய்வது, இதெல்லாம் உடல் ரீதியாக செய்யக்கூடிய பாவங்கள். அப்ப இந்த மாதிரி பாவங்கள்லாம் பெரும் பாவம், இதுக்கு பரிகாரம் இருக்குது. உள்ளம் ரீதியாக செய்யக்கூடிய பாவங்கள், மனசுல நினைக்கிறது, ஒரு பாவமான காரியத்தை செய்ய வேண்டும் என்பதாக உள்ளத்தில் நினைப்பது உள்ளம் ரீதியான பாவம். அப்போ உடல் ரீதியான பாவமும் உள்ள ரீதியான பாவத்தையும் விட்டு என்ன செஞ்சுக்கணும், நாம அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடணும். அதை விட்டு எங்களை ஒதுக்கிடு, இல்லைன்னா எங்களை விட்டு அந்த பாவத்தை ஒதுக்கிடு. இந்த மாதிரி நம்ம என்ன செஞ்சிடணும், அல்லாஹ்விடத்துல நம்ம பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடம் பாவத்திலிருந்து யா அல்லாஹ் என்னை பாதுகாத்து விடு என்பதாக அதிகமாக துவா செய்ய வேண்டும். அந்த துவாவை என்ன செஞ்சிடும், பாவங்களை விட்டும் குற்றங்களை விட்டும் நம்மளை பாதுகாக்கிறோம். யார் ஒருவர் இந்த உலகத்துல வாழும் பொழுது தன்னை விட ஏழ்மை நிலையில் இருக்கிறாரோ அவரை நேசிப்பவர் மீது அல்லாஹ் நேசிக்கிறான். யார் அல்லாஹ் நேசிக்கிறானோ அவங்கள மறுமை நாளில இழிவான நிலையை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஒண்ணு. ரெண்டாவது, எவர் ஒருவர் யா அல்லாஹ் நான் பாவம் செய்யக்கூடாது, பாவத்திலிருந்து என்னை தடுத்துரு, இல்லைன்னா என்னை விட்டு பாவத்தை ஒதுக்கி விடு என்பதாக அதிகமாக பாவம் பாவத்திற்காக வேண்டி அதுல சிக்கிக் கொள்ள கூடாது என்பதற்காக வேண்டி துவா செய்கிறாரோ அவர் என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் மறுமை நாளையில இழிவுபடுத்த மாட்டான் என்பதாக நாம் பார்க்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் மறுமை நாளையில இழிவு தரக்கூடிய அந்த கூட்டத்தார்களை விட்டும் இழிவுபடுத்தக்கூடிய அந்த சூழலை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. வாஹிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.